நம்ம தமிழ்நாட்டில் தமிழக ஜவுளித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் சி கேட்டகரியில் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து கொடுக்க போகிறாங்க. அண்ட் இதுக்கான ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் இருக்கும். அண்டு இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35,400 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்டு இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 31/1/2025 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்டைல் கம்யூனிகேஷன், அதாவது Ministry of Textiles Government of இந்தியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த லைனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான கேரியர்ஸ்ன்னு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த கேரியர்ஸ்ன்றது நீங்கள் கொடுத்த உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா detail of advertisement various post, அதாவது டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு அந்த டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல்ன்றது நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்டைல்ஸ், அதாவது கமிட்டி, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Government of India Ministry Textiles தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடோட கவர்மெண்ட் இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் தான், உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். இந்த ஆக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான ஜாப்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன ஜாப்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க, இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, உங்களுக்கான சேலரி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெப்டி டைரக்டர், அதாவது லைப்ரரிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் ஏ கேட்டகரியில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு 2 போஸ்ட்டு வந்து காலியாக இருக்குது. லெவல் 11, அதாவது 67,000த்துலேருந்து உங்களுக்கு 2,08,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். அண்ட் 27 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸ்லேயே அண்ட் செகண்ட் கிளாஸ்லேயே உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரினா நீங்கள் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் லைப்ரரி குரூப் ஏக்காக வந்து 4 போஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு 56,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட் கிளாஸோ அல்லது செகண்ட் கிளாஸ்லேயோ நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரியோ அல்லது டிகிரி வேறு ஏதாவது நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் ஆஃபீஸருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4 வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். ஆனால் இதுக்கும் 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டிருக்கிற மாதிரி அந்த குவாலிஃபிகேஷன் தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அசோசியேட் ஆஃபீஸருக்காக வந்து பார்த்தீங்கன்னா 15 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான லெவல், அதாவது சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,400 ரூபாயிலேருந்து உங்களுக்கு சேலரி இருக்கும். 25 இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மேனேஜருக்காக உங்களுக்கு லேபுக்காக 4 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. 35,400 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். 21 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியோ அல்லது சயின்ஸ்லையோ டெக்னாலஜிலையோ நீங்கள் படிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்டு ஃபீல்டு ஆஃபீஸருக்காக நான் 3 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 35,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். 28 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ்லேயோ அல்லது செகண்ட் கிளாஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து மேத்தமெட்டிக்ஸோ அல்லது எக்கனாமிக்கோ அண்ட் காமர்ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டு இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிகிரியில் ஹிம்செல்ஃபில் வந்து நீங்கள் டிகிரியில் வந்து ஏதாவது ஒரு டிகிரி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, இப்போ பாட்னி, ஜுவாலஜி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைப்ரரி குரூப் பிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. 35,000 வரைக்கும் ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்கும். அண்ட் 20 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் சயின்ஸை பற்றி நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனியர் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. லைப்ரரி செக்ஷனில் 7 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 29,200 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இதில் 19 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து சயின்ஸ்லையோ அல்லது டெக்னாலஜியில் நீங்கள் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் கிளாஸில் டிப்ளமோவில் டெக்டைல்ஸ் கெமிஸ்ட்ரி, அதாவது டெக்னாலஜி கெமிஸ்ட்ரி அல்லது டெக்னாலஜி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தால் வித் 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸோடு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இவங்க கொடுத்துருக்கிற டிகிரியில் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான எக்ஸாமினேஷன் அண்ட் சென்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி அண்ட் சென்னை இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் இருக்குது. நீங்கள் எந்த சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸாம் சென்டர் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டர் ஃபுல்லாக ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற சென்டர் தான் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இவங்க எந்த சென்டர் கொடுக்குறாங்களோ அந்த சென்டரில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு இதில் மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியாவில் எங்கேனாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த இடத்துல வந்து நியரஸ்ட்டாக இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருக்கும் அப்படின்ற ஒரு சில டிஸ்ட்ரிக் பேரை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக் பேரில் வந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இதுக்கான எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழவே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அண்ட் இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அண்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ஓபிசி, இடபிள்யூஎஸ், இஎஸ்எம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏ கேட்டகரிக்கு 1500 ரூபாயும், குரூப் பி கேட்டகரிக்கு 1000 ரூபாயும், குரூப் சி கேட்டகரிக்கு 1000 ரூபாயும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நான் ரீஃபண்டபிள் ஃபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வராது. இது மட்டும் இல்லாமல் ஏஜ் லிமிட் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூடி இவங்களுக்கெல்லாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மற்ற கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 இயர் ரிலாக்ஸேஷனும் அண்டு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து வேலையிலேருந்து ட்ராப் ஆன உடனே உங்களுக்கு 3 இயர் ரிலாக்ஸேஷனும் இன்க்ளூடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கான ஏஜ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிலாக்ஸேஷன்லேயும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளைன்னு கொடுத்துப்பாங்க. அதில் வந்து நீங்கள் ஓடிஆர் பண்ணி தான் நீங்கள் இது பண்ணணும். ஓடிஆர்னால் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து லாகின் பண்ண முடியும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது உங்களுடைய மிடில் நேம், லாஸ்ட் நேம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக்கான டீட்டெயில்ஸை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதுக்கான சிலபஸ் என்ன இருக்கும், உங்களுக்கான மார்க் எவ்வளோ இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கீழவே கொடுத்துருக்கேன். படிக்கிறதா இருந்தால் படிச்சுக்கோங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இதோடைய மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டன்ட் இதில் வந்து என்னென்ன சப்ஜெக்ட்லேருந்து வரும், என்னென்ன இதுலேருந்து வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So guys, thank you.